சரி, NEET விவகாரத்துல சிறப்பா செயல்பட்ட கவர்மெண்ட் எதுன்னு பார்ப்போம். இன்னைக்கு 56% பேர் பாஸ் ஆனத பெரிய சாதனை மாதிரி பேசிட்டு இருக்காரே அமைச்சரு. இத நாம 2020லயே செஞ்சிட்டோம். 2018ல தமிழ்நாட்டுல வெறும் 39.56% மாணவர்கள் தான் நீட்ல பாஸ் பண்ணாங்க. உடனே அதிமுக அரசு மாணவர்களுக்கு அரசு சார்பா கோச்சிங் சென்டர்களை உருவாக்குனாங்க. அடுத்த வருஷம், அதாவது 2019ல 48.57% மாணவர்கள் பாஸ் பண்ணாங்க. சுமாரா 10% வர தேர்ச்சி விகிதம் அதிகமாச்சு. அத்தோட விடல, 2020ல அரசு பள்ளி மாணவர்களுக்கு மருத்துவ படிப்பில் 7.5% இடஒதுக்கீடு கொடுத்தாங்க பாருங்க. நம்ம பசங்க குஷி ஆயிட்டாங்க. 2020ல 57.44% மாணவர்கள் NEET தேர்வுல பாஸ் பண்ணாங்க. யோசிச்சு பாருங்க, ரெண்டே வருஷத்துல சுமார் 20% வர தேர்ச்சி விகிதம் அதிகரிச்சிருக்கு. இது சாதனையா இல்ல இப்போ 2.34% குறைஞ்சிருக்கிறது சாதனையா?